ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீடியோவில் கண்டிப்பாக அது என்றைக்குமே எதுவுமே இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். என்ன எப்போ பாரு ரொட்டீன் வீடியோவே போட்டுட்ருக்கீங்க அப்படின்ட்டு. content எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக என்ன content create பண்ணுறது? சரி, போட்ட வீடியோ அந்த ரொட்டீன் வீடியோவிலையாவது ஏதாவது ஒரு content பேசலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு தரமான டாப்பிக்கும் கிடைக்கல. இன்றைக்கி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் வந்து உட்காந்துட்ருக்கேன். சரி, ஏதாவது ஒன்று ரெண்டு பேசுவோம். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிருந்தார். வீக்கெண்ட் வந்து ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வரப்போ மண்டே தான் ரிட்டன் வந்தார். ஸோ ஊர்லேருந்து அம்மா செஞ்சு கொடுத்த அந்த எள்ளுருண்டை எள்ளுருண்டை வந்து இந்த தடவை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே அம்மா பண்ணுறப்போ ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். ஏன்னா என்றைக்காவது ஒரு நாள் தான் பண்ணுவாங்க. நாங்கள் ஊரில் இருக்கிற வரைக்கும் பார்த்தோன்னா ரேராக தான் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு டைமோ மூணு டைமோ தான் மொத்தமாக பண்ணியிருப்பாங்க. அது வந்து சரியாக பதம் வந்து வராது, ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ இந்த தடவை நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது டேஸ்ட்டாக. நான் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து சாப்பிட்டேன். ஏன்னா நம்ம தான் ஸ்வீட் கண்ட்ரோலில் இருக்குமே, அதனால் அந்த மாதிரி ஒன்று ஒன்று மட்டும் சாப்பிட்டுட்டு வச்சுட்டேன். அப்புறமா இந்த தக்காளி வந்துட்டு நாட்டு தக்காளி வந்து நம்ம ஊர் தக்காளினா நல்லா புளிக்கும். இந்த தக்காளி கடையிறக்கு, தக்காளி குருமா வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். பருப்புக்குள்ளே போட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தானே டேஸ்ட் இருக்கும். தக்காளியோட வாசமும் வந்து வரும். ஸோ அதனால தான் நம்ம ஊர் தக்காளி வந்து எப்போ போனாலும் வாங்கிட்டு வந்துடுவோம், ரெண்டு கிலோ மூணு கிலோ அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து பஸ்ஸில் தான் வந்தார் அவர். ஸோ அதனால் ஒரு ஒன்றரை கிலோ அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்தார் நாட்டு தக்காளி. இங்கே பெங்களூரில் பார்த்தோன்னா அந்த பெங்களூர் தக்காளி இருக்கும் இல்லையா, அதே இனிப்பு, அதில் வந்து புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் நாட்டு தக்காளி இங்கே கிடைக்கிற நாட்டு தக்காளியில் புளிப்பு அவ்வளோக்கா இருக்காது, தக்காளி வாசமும் அவ்வளோக்கா வராது. கிட்டத்தட்ட அந்த பெங்களூர் தக்காளி மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதனால் அது வந்துட்டு இந்த சப்பாத்தி குழம்பு இதுக்கெல்லாம் வந்து போட்டுக்கலாம். புளிப்பு அதிகமாக அதுக்கெல்லாம் தேவைப்படாது, தக்காளி புளிப்பு அதிகமாக அதுக்கு தேவைப்படாது. ஸோ அந்த மாதிரி கிரேவி ஐட்டம்க்கு, நார்த் இந்தியா கிரேவி ஐட்டம்க்கெல்லாம் பெங்களூர் தக்காளியோ அல்லது பெங்களூரில் கிடைக்கிற நாட்டு தக்காளியோ யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊர் குழம்புக்கு நம்ம ஊர் தக்காளி தான் வேணும். ஸோ அதனால் அதை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்புறமா எங்கள் செடியிலேயே இருந்த லெமன் அதுவும் நிறையா இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு அதை என்ன பண்ணுறதுனே தெரில. இது வந்து கொழுமிச்சங்காயின்னு சொல்லுவோம், நார்த்தங்காயின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் வந்து கொஞ்சம் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அப்புறமா பாவக்காய் எங்கேயோ தேடி பிடிச்சி ஒன்று ஒன்று பழுத்தது பழுக்காது எல்லாம் போட்டுட்ருக்காங்க. அதை வந்து நீ கட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். எப்படியோ அதுவும் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் குழம்பு வச்சுக்கலாம் அல்லது ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எள் வந்து எங்கள் தோட்டத்திலே விளைஞ்ச எள் தான். லாஸ்ட் டைம் போனப்போ க்ளீன் பண்ணலை, நாங்கள் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு, அதில் கொஞ்சம் கொடுத்து விட்டாங்க. ஸோ அது வந்துட்டு எள்ளு சட்னி அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம்.
ஆனால் அதை நான் வந்துட்டு என்ன பண்ணேன்னா, கீழே வந்து செக்யூரிட்டி இருப்பாங்க நேபாள்காரங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் அதை அப்படியே கொடுத்துட்டேன். எள்ளு ஒரு ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்க வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வாங்கிட்டாங்க. நான் கொண்டு போய் கொடுக்குறப்போ ஆ ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. இதில் வந்துட்டு அவங்க வேறு லாங்குவேஜ் தெரியாதுல்ல, அதனால் இதில் சட்னி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சட்னி சட்னி அப்படின்னு மாதிரி சொன்னேன். ஆ கரெக்ட் மேடம் கரெக்டு, நல்லாயிருக்கும் இது அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் மத்தியானம் கொண்டு போய் கொடுத்தேன். ஈவினிங் பார்த்தோம்னா நான் வண்டி எடுக்கிறப்போ பார்க்கிங்கில் தான் அவங்க வீடு இருக்குது. ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் தான் அவங்க இருப்பாங்க. அதனால் வண்டி எடுக்கிறப்போ அந்த பார்க்கிங் ஃபுல்லாக அந்த எள்ளு வறுக்கிற வாசம் வந்து வந்துச்சு. ஸோ நான் நினச்சிட்டேன் நைட்டுக்கு வந்துட்டு அவங்க சட்னி செய்வாங்களாட்டிருக்கு, எள்ளு சட்னி செய்வாங்களாட்டிருக்கு, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல் அப்படின்ட்டு. ஸோ கொடுக்குறப்பே நினச்சேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. சரி ஓகே அவங்களே யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டு. ஏன் அவங்களுக்கு கொடுத்தேன்னா, எங்களுக்கு வந்து லாஸ்ட் டைம் கொண்டு வந்த எள்ளே இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் இருக்குது. நாங்கள் சட்னி எள்ளு சட்னி வந்து அவ்வளோக்கா வந்து செய்யறதில்ல. ஸோ அதனால் அது அப்படியே தான் இருக்குது. இன்னொரு ஹாஃப் கேஜி இருக்கும். ஸோ அப்படியே இருக்குது. அதனால் இதை வந்து ஏன் வேஸ்ட் ஆகுது அப்படின்ட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். கூடயே கொஞ்சம் லெமன் அதெல்லாம் வந்து கொடுத்தேன். ஸோ அவங்க வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் மார்னிங் ரொட்டீன் தான். எப்போவுமே திரும்ப திரும்ப ஒரே வேலையை செஞ்சாலுமே நமக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப போரு. ஒரே வேலையை எவ்வளோ நாள் தான் செஞ்சிட்ருக்கிறது அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு இந்த கொஷின் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு வேலையாக முடிச்சுட்டு ஒரு டுவெல்லுக்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பையனை போய் கூட்டிகிட்டு வர வேலை தான், அவ்வளோதான். ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன வயசில் நடந்த ஒரு விஷயம் அதை சொல்கிறேன். எங்கள் ஊரில் வந்துட்டு அந்த வியாழக்கிழமை ஆனால் மத்தியானம் ஒரு ரெண்டு மணி அல்லது ஒரு மணி ரெண்டு மணி வாக்கில் ஒரு தாத்தா வந்துட்டு பேரிச்சம்பழம் கொண்டு வருவார். அதை வாங்குறதுக்குன்னே நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அவர் வந்து பழைய திங்ஸ் எல்லாம் வாங்கிக்குவார். பழைய திங்ஸ் மீன்ஸ் இந்த பாட்டிலு, இரும்பு இருக்கும் இல்லையா, டின்னெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி பிளாஸ்டிக்கெல்லாம் வாங்க மாட்டார். ஸோ இந்த மாதிரி இதை வாங்கிக்கிட்டு கொஞ்சம் கொடுப்பாங்க. அப்புறமா நிறைய பேர் வந்து கால் கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி கிராமத்தில் ரேராக தான் வாங்குவாங்க. பழைய திங்ஸ் கொடுத்துட்டு ஒரு நாலு பேரிச்சம்பழம் மூணு அந்த மாதிரி வந்து நாங்கள்லாம் வந்து வாங்குவோம். நாங்கள்லாம் ஊருக்குள்ளே ஃபுல்லாக சுற்றி விளையாண்டுட்ருப்போம் மத்தியான டைமில். அப்போ வந்து அவங்க வருவாங்கிறக்காகவே நிறையா வந்து எடுத்து வச்சுருப்போம். பாட்டிலு, உடஞ்சி போன பாட்டிலு, அப்புறமா அந்த டின் மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி அந்த கம்பி அது இதுன்ட்டு எல்லாம் வீட்டில் பழைய திங்ஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து எடுத்து சேவ் பண்ணி வச்சுருப்போம். அது இல்லாமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பைசா இருக்கும்ல, நாலு நான்னு சொல்லுவோம். அப்புறம் இருபது பைசா பத்து பைசா அது எல்லாமே சேர்த்து வச்சுருப்போம்.
ஸோ அதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருந்து அவங்க வந்த உடனே போய் ஓடி போயிட்டு அதை அவங்ககிட்ட கொடுத்து ஒன் பை ஒன்னாக தான் கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இருப்போம், ஒரு பத்து பன்னெண்டு பேராட்டம் இருப்போம் கிட்ஸு நாங்கள் எல்லாமே சேர்ந்து. எல்லாமே அவங்க வீட்டில் போய் அதை தேடி பிடிச்சி எடுத்துக்கிட்டு வருவாங்க. அது வரைக்கும் அவர் வந்து ஊர் நடுவில் வந்து நிற்பார், சைக்கிளை வச்சுட்டு போவோம். ஒரு கூடையில் தான் கொண்டு வருவார். ஆனால் நல்லாயிருக்கும் அந்த பேரிச்சம்பழம், சீடோடு தான் இருக்கும், முழுசாகவே இருக்கும், அப்படியே கொடுப்பாங்க. அதை வந்துட்டு அடித்து பிடிச்சி அந்த வெயிலில் எடுத்துகிட்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து அதுக்கு வந்து ஒரு நாலு பேரிச்சம்பழமோ அல்லது மூணோ நம்ம எந்த அளவுக்கு திங்ஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்லேயும் போய் காசு கேட்பேன். அப்போல்லாம் வந்துட்டு அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க, தாத்தா பாட்டி தான் வீட்டில் இருப்பாங்க, ரெஸ்ட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்டேயும் காசு பெருசாக இருக்காது. ஒரு ரூபா ரெண்டு ஒரு ரூபா ஒரு ரூபா கொடுக்குறதே பெரிய விஷயம். அதை கொடுத்தாங்கன்னா அதில் நாலு கொடுப்பாங்க. ஸோ இதுவும் அந்த பழைய திங்ஸையும் கொடுத்து ஒரு ரூபாயும் கொடுத்து ஒரு நாலு டு எட்டு வா பேரிச்சம்பழம் வந்து வாங்குறதுக்குள்ளே அதை வாங்கிட்டோம்னாவே போதும் போதும்னு ஆயிரும். அவ்வளோ திருப்தியாக இருக்கும். எல்லோரும் வாங்கிட்டாங்க, நம்மளும் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் அது அந்த நாலு ஒரு அஞ்சாறு பேரிச்சம்பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவே பயங்கர திருப்தி. அதுக்கப்புறம் எவ்வளோ பேரிச்சம்பழம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் அதை வந்து அது தோணாது. அவர் கொடுக்குற அந்த பேரிச்சம்பழம் தான், கஷ்டப்பட்டு வாங்குகிற அந்த பேரிச்சம்பழம் தான் அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஸோ இதை தான் சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான். என்ன content எதுவும் இல்லையா, அதுதான் இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.